பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது வாரம் செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஐம்பத்து ஒன்று முதல் தொடர்ந்து அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முடிய. அந்நாட்களில் ஸ்தேவான் மக்களையும் மூப்பரையும் மறைநூல் அறிஞரையும் நோக்கி கூறியது: திமிர் பிடித்தவர்களே, இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே, உங்களுடைய மூதாதையரைப் போல நீங்களும் தூய ஆவியாரை எப்போதும் எதிர்க்கிறீர்கள். எந்த இறைவாக்கினரைத்தான் உங்கள் மூதாதையர் துன்புறுத்தாமல் இருந்தார்கள்? நேர்மையாளருடைய வருகையை முன்னறிவித்தோரையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்போது நீங்கள் இயேசுவை காட்டிக் கொடுத்து கொன்றுவிட்டீர்கள். கடவுளின் தூதர்கள் வழியாக தரப்பட்ட திருச்சட்டத்தை நீங்கள் பெற்றிருந்தும் அதனை கடைபிடிக்கவில்லை. இவற்றை கேட்டவர்கள் உள்ளம் கொதித்தெழுந்து அவரை பார்த்து பற்களை நரநரவென கடித்தார்கள். அவரோ தூய ஆவியின் வல்லமையை நிறைவாய் பெற்று வானத்தை உற்று நோக்கினார். அப்போது கடவுளின் மாட்சியையும் அவர் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டு, இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கிறேன் என்று கூறினார். ஆனால் அவர்கள் தங்கள் செவிகளை அடைத்துக் கொண்டு பெருங்கூச்சலிட்டு ஒருமிக்க அவர் மேல் பாய்ந்தார்கள். நகரத்திற்கு வெளியே இழுத்து கொண்டு போய் அவர் மேல் கல்லெறிந்தார்கள். சாட்சிகள் தங்கள் மேலுடைகளை சவுல் எனும் இளைஞரிடம் ஒப்படைத்தார்கள். அவர்கள் ஸ்தேவான் மீது கல்லெறிந்த போது அவர், ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். பின்பு முழந்தாள் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர்விட்டார். ஸ்தேவானை கொலை செய்வதற்கு சவுலும் உடன்பட்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் முப்பத்தி ஒன்று. உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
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 எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும். என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாயிரும்.
ஆம், என் கற்பாறையும் கோட்டையும் நீரே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும்.
உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி ஆறாவது பிரிவு, வாக்குகள் முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் மக்கள் இயேசுவிடம், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகின்றீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்திலே மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல, வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றேன். பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு யோவானினுடைய நற்செய்தி ஆறாவது அத்தியாயத்திலே நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்டது போல, வானிலிருந்து உணவு கொடுத்தவர் தந்தையாம் கடவுளே என்கின்ற ஒரு சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்க இறைவாக்கு நமக்கு அழைப்பு தந்திருக்கின்றது. அதே போல இன்றைக்கு வாசிக்க கேட்ட முதலாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டது போல, ஸ்தேபான் என்று சொல்லப்படக்கூடிய திருமறையினுடைய முதல் மறை சாட்சியாய் ஒப்புக் கொடுத்த அவருடைய அந்த இறப்பை குறித்த ஒரு செய்தியை நாம் வாசிக்க கேட்டோம். இயேசுவினுடைய வாழ்விலே நிகழ்ந்தது போல தன் உயிரை தந்தையாம் கடவுளினுடைய கையிலே கொடுத்து மரித்தார். அதே வேளையிலே இந்த குற்றத்தை இங்கு சூழ்ந்து நிற்கின்ற இந்த மக்கள் மீது தயவு கூர்ந்து சுமத்தி விடாதீர் என்கின்ற ஒரு விண்ணப்பத்தையும் முன்னிறுத்தினார் என்பதை நாம் இங்கு அறிய பார்க்கின்றோம். இயேசு சிலுவையிலே தொங்கிய போது இதே போல தந்தையே, உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லி மரித்தார் என்றும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி மன்றாடினார் என்றும் நாம் அறிந்திருக்கின்றோம். அதே போல இவரும் இத்தகைய ஒரு ஜெபத்தை முன்னிறுத்தினார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அன்பிற்கினிய அருள்வாக்கு சொந்தங்களே, தந்தையாம் கடவுள் எந்த அளவுக்கு இந்த உலகை அன்பு செய்கின்றார் என்று சொன்னால், தன் மகனையே நம் எல்லாருக்குமே உணவாக அவர் கொடுக்கின்றார். அந்த உணவை உண்பவர்கள் என்றுமே வாழ்வார்கள், நிலை வாழ்வை அவர்கள் அத்தனை பேரும் சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்பதனை மிக அற்புதமாக விவரிக்கின்றார். நாம் எல்லாருமே பாக்கியம் பெற்றவர்கள். அன்றைக்கு தந்தையாம் கடவுள் அன்றைக்கு விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு மன்னாவை உணவாக கொடுத்தார். ஆனால் அந்த மன்னாவை உண்டவர்கள் மரித்து போனார்கள். அது ஒரு படைப்பு பொருள். ஆனால் இன்றைக்கு தன் மகனையே நமக்கு உணவாக கொடுக்கின்றார். இவர் கடவுளாக மனிதனாக இருக்கின்றார். எனவே இவர் படைக்கப்பட்ட பொருள் அல்ல, படைத்தவராக இருக்கின்றார். எனவே நாம் எல்லாருமே பாக்கியம் பெற்றவர்கள் என்பதனை உணர்ந்து பக்தியோடு, அக்கறையோடு, ஈடுபாட்டோடு, அன்போடு நாம் ஒவ்வொருவருமே ஆழமான பற்றுறுதியோடு இந்த திருப்பந்தியிலே பங்கேற்போமையானால் வாக்களித்தது போல நிலை வாழ்வை நாம் ஒவ்வொருவருமே சுதந்திரித்துக் கொள்ள அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல பாடம். பாடத்தை ஏற்றுக்கொள்ளுவோம். வாழ்விலே இத்தகைய நல்ல மேலான திருவிருந்துக்கு நாம் ஒவ்வொரு நாளும் முறையான ஆயத்தத்தோடு நாம் சென்று அதிலே பங்கெடுக்க தீர்மானிப்போம். இறையருள் பெறுவோம்.